வணக்கம். கார்காத்த வேளாளராகிய காவை அம்பலநாதத் தம்பிரான் அவர்கள். இந்த பெரியவர் சிறந்த அனுபவவாதியாகவும் ஞான ஆசிரியராகவும் கிபி பதினான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவர் பழுதைக்கட்டிச் சம்பந்த முனிவரின் மாணாக்கருள் ஒருவரும் ஆவார். இவர் பாண்டிய நாட்டில் திருப்பரங்குன்றத்தைச் சார்ந்த காவனூர் என்ற ஊரில் மிகச் செல்வந்தரான கார்காத்த Vellalar இனத்தில் பிறந்தார். இளமையில் தம் கல்வி கேள்விகளில் வல்லவராகியதோடு தம்மை அடுத்த பாவலரை ஆதரித்தும் வந்தார். பின்னர் சீர்காழியை அடைந்து அங்கு ஞான ஆசிரியராக விளங்கிய சம்பந்த முனிவரிடம் உபதேசம் பெற்று அவர் சமாதி அடைந்த பின் சீர்காழியை நீங்கித் தம்மூர் சென்று அங்கு பல மாணாக்கர்களுள் ஞான உபதேசம் செய்து கொண்டு துறவியாக மிக்க புகழுடன் விளங்கினார் என்றும் அறிகிறோம். அம்பலநாதர் அம்பலவாணர் என்று வழங்கப் பெறுகிறார். இவர் பாடிய சைவ சிறு நூல்கள் பல. அவற்றுள் ஒன்றான பிரசாத அகவலின் தொடக்க வரிகள் இவர் வரலாற்றை சிறிது கூறுகின்றது. துய்ய முத்தமிழ் சேர்வையை மாநதியும் குன்றம் எறிந்த வென்றி வேலன் போற்றி வானவர் தொழ வீற்றினிதிர்க்கும் மன்றலஞ் சோலைக் குன்ற நன்னாடும் பூவளர் வாவிய காவையாம் பதியும் வளந்திகழ் திசையுடன் விளங்க வந்தோன் அம்புவி புகழ்திரு அம்பலநாதன் சிவனருளால் அருள் திருமந்திரத்தைத் தவநெறியோடு குந்தகோர்க்குரைத்தனன். குன்ற நன்னாடு என்றமையால் பரங்குன்று என்பார். மேலும் இவர் துறவு பூண்டு தம்பிரானாகி சிவஞான பரம்பரையை வளர்த்த செய்தி மதுரை சிவப்பிரகாசர் அவர்கள் செய்த உரையில் நன்கு விளங்குகிறது. இங்ஙனம் தமிழக Karkatha Vellalar Sangam. நன்றி.